அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கு நம்மளோட சேனலில் என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னா சோயா மீட். சரியா? அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கடுகு, வெந்தயம், வெள்ளைப்பூடு. இது சோயா மீட். சோயா மீட்டை வந்து சுடுதண்ணியில் ஊற போட்டு அதை வந்து புளிஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து பொரிக்க போகிறோம். எண்ணெயில் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இதை வந்து பிரட்ட போகிறோம். எப்படி செய்கிறோன்னு இப்போ பார்ப்போம் எல்லாம். இப்போ வந்து நான் சோயா மீட்டை பொரிக்க போகிறேன். பொரிக்கிறது தான் இப்போ அடுப்பில் சட்டி வச்சுருக்கேன். இந்த இருக்குது சோயா மீட். இப்போ எண்ணெயை விட்டு சோயா மீட் பொரிப்போம். இப்போ நான் வந்து சோயா மீட்டை பொரிக்கிறோம். இதை பொரிச்சு எடுத்துட்டு தான் அடுத்த வேலை செய்யணும். இந்த மாதிரி சோயா மீட்டை பொரிச்சு எடுக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் சாமானை வதக்கிறதுக்காண்டி சட்டியை அடுப்பில் வச்சு வச்சுருக்கோம். இப்போ நம்ம இப்போ நம்ம தேங்காய் எண்ணெயை சட்டிக்கு ஊற்றிட்டு தேங்காய் எண்ணெய் சூடானதும் கடுகு, வெங்காயம், வெந்தயம், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடெல்லாம் வதக்க போகிறோம். இப்போ நம்ம இதை இதை வதங்க விட்டுட்டு நம்ம இப்போ சோயா மீட்டுக்கு வந்து தேவையான மசா மசாலாக்களை போட்டு புரட்டி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம சோயா மீட்டுக்கு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மஞ்சத்தூள். இது வந்து நம்ம சீரகத்தை வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். அந்த தூள் போடுறோம். இப்போ நம்ம தேவையான அளவு கொச்சிக்காய் தூள், அதை விட சோயா மீட்டில் வர அந்த தூள் பேக்கெட்டையும் போட போகிறோம். நம்ம போட்டு வளர்த்தி நம்ம பிசைஞ்சு வைக்க போகிறோம். இப்போ நம்ம போட்ட மசாலாக்களை போட்டு இப்படி பிணைஞ்சு வைத்து இந்த பதத்தில் வரணும். உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் தக்காளி சோஸும் இதோட விட்டு நீங்கள் பிணைந்து வைக்க முடியும். இப்போ இந்த நம்ம வதக்க விட்ட வதங்கினதுக்கப்புறம் தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அதை விட்டு இதோட பிரட்டி எடுக்கணும். இப்போ நம்ம இப்போ நம்ம என்ன செய்வோம்னா இப்போ பிரட்டி வைத்த மசாலா போட்டு பிரட்டி வைத்த சோயா மீட்டை இதுக்குள்ள விட போகிறோம். இந்த மாதிரி ஒரு பருவத்தில் அதை பிரட்டி எடுத்துட்டு ஒரு ஐந்து நிமிடம் மூடி வைத்து இறக்கி எடுத்தால் சரி. ஒரு ஐந்து நிமிடம் மூடி வைப்போம். அதுக்கப்புறம் இறக்கி எடுத்தால் கறி ரெடி ஆயிரும். அடுப்பை வந்து நீங்கள் குறைத்து வைக்கணும். குறைச்சி அடுப்பை வச்சா தான் அது சரியான ஒரு பதத்தில் வரும். சோயா மீட்டில் அடிக்கி அடி அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி தான் கறியை இறக்கி எடுக்கணும். இந்த பதத்தில் இறக்கி எடுத்தீங்கன்னா கறி அந்த மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் V.A media வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.